அரசியல்பேசு அரசியல்பழகு யூடியூப் சேனல் வழியாக வணக்கம். ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணுறேன். உள்ளூரில் நடக்கிற பிரச்சனையே சமாளிக்க முடியல, இதில் எதுக்கு வெளியூர் நிகழ்ச்சிகளை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். இருந்தாலும் மனிதாபிமானம்னு ஒன்று இருக்குது, அதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இஸ்ரேல் நாடை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். காசா, பால பாலஸ்தீனம் இதெல்லாம் பற்றி நல்லாவே தெரியும். இந்த இரண்டு நாட்கள் இந்த இரண்டு இரண்டு நாட்டுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் போயிட்டுருக்கு, பல ஆண்டுகளாக போயிட்டுருக்கு. இஸ்ரேல் வந்து காசா மேலே போர் தொடுக்கிறாங்க. அங்கே உள்ள பாலஸ்தீனத்தை ஆல்மோஸ்ட் அழிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை ரொம்ப ஆண்டுகாலமாகவே போயிட்டுருக்கு, ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கு. உலக நாடுகள்லாம் நிறைய சமாதானம் பேசுகிறாங்க, நிறைய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க, போர் தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உலக நாடுகள்லாம் நிறைய மக்கள் வந்து கோரிக்கைகள் வைக்கிறாங்க, போராட்டங்கள் பண்ணுறாங்க. அதையும் மீறி இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் போயிட்டுருக்கு. ரஷ்யா உலகின் வல்லரசு ஆதிக்க நிறைந்த நாடு. அவங்களுடைய பார்வையில் உக்ரைன் வந்து ஒரு சின்ன கண்ட்ரி, சின்ன நாடு. ஒரு மிகப்பெரிய யுத்தம் போயிட்டுருக்கு. சரி, ஓகே, நம்ம வந்து இந்த இஸ்ரேல் காசாவில் இருக்கிற பாலஸ்தீனத்தை பற்றி நம்ம பேசுவோம். கிட்டத்தட்ட பல லட்சம் உயிர்கள் வந்து இழந்திருக்காங்க காசாவில் உள்ள பாலஸ்தீனம் காசாலலாம். அதில் இருபதாயிரம் குழந்தைகள் மட்டும் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இருபதாயிரம் குழந்தைகள். நம்ம வீட்டில் ஒரு இன்சிடெண்ட் நடந்தாலுமே நம்மளால் ஏற்றுக்க முடியாது, ரொம்ப ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாகும். ஆனால் இருபதாயிரம் குழந்தைகள் என்பது நிச்சயமாக அது நினச்சி கூட பார்க்க முடியல. என்ன மாதிரியான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த பூமி எவ்வளோ அழகானது, ஸ்பரிசமானது. இங்கே எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு, மனுஷன் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. ஆனால் இருபதாயிரம் குழந்தைகள் இறந்து போயிருக்காங்கனாக்கா அதை நினைக்கும் போது நெஞ்சே பதறுது.
ஒரு ஒரு குழந்தையும் என்ன கனவோடு இருந்திருக்கும். அம்மா அப்பா, அந்த குழந்தையோட பார்வையில் அண்ணன் தங்கை, ஃபேமிலிஸு. ஏன்னா இவங்களுடைய பாதுகாப்பில் தான் ஒரு குழந்தை வளர்ந்து பெரிய ஆள் ஆக முடியும். ஆனால் அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் அந்த குழந்தை இறந்து போகுதுனாக்கா மனுஷங்க நாம் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு போகிறோம். இந்த உலகம் குழந்தையிலிருந்து தான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம மனிதனாகிறோம். ஆனால் அந்த குழந்தையாக இருக்கும்போதே கொன்று குவிச்சிடுறாங்க. எவ்வளோ குழந்தைகள் இறந்து போயிருப்பாங்க. அந்த தாயின் வேதனை எப்படி இருந்திருக்கும், தகப்பனின் வேதனை எப்படி இருந்திருக்கும். இறக்குற குழந்தைகள்லாம் சாதாரணமாக இருக்கலை, எல்லாம் பாம் பிளாஸ்ட்டு, ராக்கெட்ஸுங்க. இதெல்லாம் வெடித்து செதறி மூளை, கை கால், தலை, கண், உடம்பு பாகங்கள், உள்ளார ஒரு உறுப்புகள் செதறி போய் சாகுறாங்க. இந்த இந்த மண்ணில் அந்த குழந்தைகள் பிறக்க பிறக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் குழந்தைய பெற்றுக்கிறாங்க? இதெல்லாம் படித்து மூளை உள்ள அறிவுள்ள அறிவாளிகள் வந்து இதெல்லாம் எப்படி பார்த்துட்ருக்காங்க? பேசி தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை. நாம் கடவுள் மேலே குறை சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. மனுஷன் அவன் செய்கிற தவறுகளுக்கு கடவுள் மேலே பழி போடுறோம். அந்த கடவுள் அந்த குழந்தைகளை ஏற்றுக்கணும். உலக உலக நாடு தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். போர் வந்து கண்டினியூ ஆகக்கூடாது, அதை முற்றிலும் தடை செய்யணும், ஸ்டாப் பண்ணணும். சரி, இப்படி ஒரு நம்ம ஒரு வீடியோ வீடியோவை பார்க்கும்போது ஒரு நியூஸில் வந்து ஒரு சின்ன செய்தியை நான் வந்து உங்களுக்கு பரிமாறுறேன். தன் உயிரை கொடுத்து ஆயிரம் சாரி தன் உயிரை கொடுத்து நூறு குழந்தைகளின் உயிரை காப்பாற்றிய சிறுவன் சொல்லிட்டு ஒரு ஹெட்லைன் நியூஸ் வந்துச்சு. அது என்னன்னு படிக்கும்போது அஸ்ஸாமில் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பாம்பு இருந்திருக்கு போலது. பாம்பு யாரோ வச்சுட்டு இருக்காங்க. அது என்ன பிளானோட வச்சாங்க, எப்படி வச்சாங்கன்ற விஷயம்லாம் அதில் விஷயம் கொடுக்கல. அசாமில் வந்து ஒரு ஸ்கூலில் பாம்பு இருந்திருக்கு. அங்கே படிக்கிற பையன் அந்த பாம்பை பார்த்துட்டு பயந்து அந்த பாம்பை எடுத்துகிட்டு ஓடிட்டு இருக்கான் நம்மளுக்கு வெளியில். அது வெடித்து சிதற சிதறி சிதறிடுச்சு. அந்த பையன் இறந்தும் போயிட்டான். ஆனால் அவன் அந்த காரியம் பண்ணதுனால கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் பையன் வயசில் இருக்கிற நூறு குழந்தைகளோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நியூஸில் போட்டிருக்காங்க. என்ன மாதிரியான ஒரு விஷயம், அந்த அந்த சின்ன குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட இன்றைக்கி போர் நடத்துகிற நாடுகளுக்கு இல்லை, பெரிய பெரிய தலைவர்களுக்கு இல்லை. ஒரு சின்ன குழந்தை பாருங்கள், ஒரு பாம்பு ஸ்கூலில் இருந்திருக்கு, அது வெடித்து செதறினா ஸ்கூலில் இருக்கிற எல்லாருமே இறந்துருவோன்னு சொல்லிட்டு அவன் மைண்டுக்கு அவனோட அறிவுக்கு அதை எடுத்துன்னு வெளில போய் தூக்கி போடணுன்ற கான்செப்டை எடுத்து ஓடிட்டுருக்கான். அது வெடித்து செதறி அவன் இறந்துட்டுருக்கான், அவன் உயிர் போயிருக்கு. ஆனால் நூறு குழந்தைங்களோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நியூஸில் போட்டிருக்காங்க. அஸ்ஸாமில் நடந்திருக்கு. இதேமாரி பாம்பு தானே படித்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற அதிகாரிங்க ஒரு நாட்டு மேலே போடுறாங்க, அந்த குழந்தைங்க அங்கே இறந்து போகுது, பெரியவங்க இறந்து போகிறாங்க. இந்த இந்த நியூஸை பார்த்து கூட திருந்த மாட்டானுங்க. மனுஷனுக்கு மனுஷன்தான் சார் உதவி பண்ணணும். இங்கே பேசி மு தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் கிடையாது, பேசணும். மேலும் ஒரு புதிய தகவலோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.